Hi friends, welcome back to Home Maker Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா கொடிவேரி தான் போகிறோம். கொடிவேரி வந்து ரொம்ப அண்டர் ரேட்டட் ஒரு ஃபால்ஸுங்க. ரொம்ப ரேட்டும் கம்மி, நம்ம போகிறதுக்கு ரேட்டு கம்மி தான். கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடிவேரியை ஒரு டைம் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள்.
தண்ணி போகணும்.
நாங்கள் வந்து சம்மர் லீவ், இப்போ வந்து கோடைக்கால லீவ் அப்படிங்கிறனால நிறைய பிள்ளைங்களுக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே லீவாக இருக்கும்.
காய் காட்டுங்க, காடு ஒன்று வந்தான். டிவியில் காட்டினா அவ்வளோ நீங்கள் சட்டுன்னு சொல்லிட்டு ஆனால் ஆளே இருக்காங்க.
ஸோ அந்த லீவ் டைமில் நாங்கள் தெரியாமல் போயிட்டோம்.
பாருங்க, இங்கதான் நடந்து போறாங்க.
ஸோ நிறைய கூட்டம், பீஸ்ஃபுல்லாக எங்களால் குளிக்க முடியல.
நாளை பெரும் கூட்டம் வரும் வந்து
கூட்டம் நிறையா இருந்தனால, நிறைய மக்கள் குளிச்சுட்டு இருந்தனால, இப்போ நம்ம லேடிஸாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் மேபி.
பொன்மணி எங்கேயும் போவா இன்னைக்கு. நாளைக்கு முத்தம் வரும்.
அதுவும் இல்லாமல் என்னென்னா, லேடிஸும் ஜென்ஸும் தனித்தனி கவுண்டர் போடல, எல்லாருக்கும் ஒன்று போல் போட்டிருந்தாங்க.
பஸ்ஸில் வராங்க.
ஸோ ஜென்ஸ் எல்லாம் முன்னாடி போய் குளிச்சுட்ருக்காங்க.
தண்ணி குறையா தான்
அங்க பாருங்க, மலையில இருந்து வர
ஏ
நம்ம அந்த மாதிரி பூந்து போக
தண்ணி தான்.
ஆ
முடியாதுல்ல. ஸோ அதனால் நீங்கள் போகணும் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு கூட்டம் பிடிக்கும் அப்படின்னா,
மலை வந்து அங்க இருக்குது. அங்க இருந்து வந்து ஆறு ஓடி வந்து இங்க டேம்ல வந்து
ஓ,
சில பேர் வந்து
நிக்குது.
அதே தர்ப்பணம் மாதிரி தான் காட்டினான்.
குளிக்கிறாங்களோ இல்லையோ, அந்த க்ரௌடு வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனால க்ரௌடை என்ஜாய் பண்ணுவாங்க.
தர்ப்பணம்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் நின்று செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி இதில் போங்க.
மலை அங்கிருந்து வர தண்ணி தான். மலை அந்த பக்கம் மலை
இப்போ ரோட்லேருந்து நான்
இல்லை நீங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக
இங்க பாருங்க.
2-3 கிலோமீட்டர் இருக்கும்போது தண்ணி
குளிக்கிறதுக்கு போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து
இங்க பாருங்க, கார் பாருங்க.
தோட்டத்துலேருந்து காடு வந்திருப்பாங்களே.
கொஞ்சம் ஒரு வீக் டேஸில் போகாமல் இடையில ஒரு செவ்வாய் புதன் அந்த மாதிரி போனீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும்.
இவ்வளோ டூரிஸ்ட்
ஆனா நம்ம அன்னைக்கு வரும்போது இப்படி இருந்துச்சா?
நாங்கள் லீவ் டேஸில் போனனால கூட்டம் பயங்கரமாக
இவ்வளவு வண்டி இல்லல்ல?
வந்துருக்கு. என்ன ஃபேமஸ் ஆகும் இல்லை.
இருந்தது. தண்ணி வந்து செம்மையாக வந்ததுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக. குற்றாலத்தில் கூட இந்த மாதிரி வேகமாக வருமானு தெரியாது, பட்
குற்றாலத்துல இருக்கிற மாதிரி இருக்கு.
ரேட்டு தான் சொல்லுவாங்களா, நம்ம போனோம்னா உடனே பெருகிறது இல்லை.
வந்தது. அணைக்கட்டுலேருந்து தான் வந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் வந்து நாங்கள் போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. என்ட்ரி டிக்கெட் வந்து வெறும் 5 ருபீஸ் தாங்க.
மயில்கல்ல சாமின்னு போனோம், அவ்வளோ மழை போட்டு
5 ருபீஸ்க்கு எந்த ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு சாக்லேட் கூட இப்போ வாங்க முடியுமா என்னன்னு தெரியல.
நடக்க வரல.
பட் இவங்க வந்து அந்த
நம்ம வந்தோம், நடந்து தான் வந்தோம்னா பஸ்ஸில்
எப்படியும்
கொடிவேரி ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு வந்து 5 ரூபா மட்டும்தான் என்ட்ரி ஃபீஸ் வச்சுருந்தாங்க.
வந்தோம்னா.
ரொம்ப அதாவது கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க கூட எல்லாராலையுமே அஃபோர்ட் பண்ண முடியிற அளவுக்கு தான் என்ட்ரி ஃபீஸ் இருந்தது. நாங்கள் போன அன்றைக்கி கூட்டத்தை பார்த்தீங்களா நீங்கள்? கார் வந்து இன்ச் பை இன்ச்சாக தான் நகர்ந்துட்டு இருந்தது. நாங்கள் இத்தனைக்கும் காரில் தான் போயிருந்தோம். காரில் போய் ரொம்ப நேரம் க்யூவில் நின்னோம். ஸோ இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் இறங்கி நடந்து நாங்கள் பாருங்கள் போயிட்டுருக்கோம் பாருங்கள். நடந்து போயிட்டுருக்கும் போதே கார், ஏகப்பட்ட காரு, ரொம்ப டிராஃபிக் இருந்தனால எல்லாருமே மோஸ்ட்லி காரை விட்டு இறங்கி நடந்து வந்தாங்க. சில பேர் பஸ்ஸில் வர்றவங்க அப்படி இருந்தாங்கன்னா ஒரு குட்டி யானை வச்சுருக்காங்க. அந்த குட்டி யானையில் அவங்க வந்து வருவாங்க. இது வந்து கருவாடெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ சரி ஓகே, நம்ம குளிச்சுட்டு வரும்போது நம்ம கருவாடு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வாங்காமல் வந்துட்டோம். ஸோ பாருங்கள், கருவாடு, நிறைய ஸ்நாக்ஸு, அப்புறம் நொங்குலாம் ரொம்ப சீப்பாக இருந்ததுங்க. நமக்கு வந்து கோயம்புத்தூரில் 100 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குனீங்கன்னா ஒரு 10 நொங்கு இல்லை 8 நொங்கு தான் கொடுப்பாங்க. பட் ஆனால் அங்கே 50 ரூபாய்க்கே ஒரு 12 12ஓ 13 நொங்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப நமக்கு வந்து சீப்பாக இருந்தது. அதனால் நொங்கு வாங்கி சாப்பிட்டோம். நம்ம வந்து எப்போதுமே சிட்டி லைஃப் வந்து நமக்கு கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். பட் இந்த மாதிரி நீங்கள் இன்டீரியரில் கொஞ்சம் உள்ளே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் பொருள்லாம் கொஞ்சம் சீப்பாக இருந்ததுன்னா அவங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. அது அவங்களுக்கும் லாபமாக இருக்கும், உங்களுக்கும் லாபமாக இருக்கும். ஸோ இப்போ கொடிவேரி ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம் நாங்கள். உள்ளே வந்து இது ஆர்ச்சி தான், ஆர்ச்சி என்ட்ரி. இதில் போயிட்டு நாங்கள் டிக்கெட் எடுக்கலான்னு பார்த்தா நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒரு ஆளுக்கு ஒரு 50 ரூபா இருக்கும், இல்லை அட்லீஸ்ட் 100 ரூபா இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் 5 ரூபா தான் எங்களுக்கு இருந்தது. நாங்கள் 4 பேர் போனதுனால 20 ரூபாய்க்கு நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு அந்த சைடில் ரோப் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து வெளியே வர்றது. இந்த சைடில் காமன் வே. இது வந்து உள்ளே போகிறதுக்காக நாங்கள் உள்ளே போனோம். தண்ணி ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் உங்களுக்கு இந்த ஃபால்ஸ் இந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் போங்க. நீங்களும் போயிட்டு நல்லா குளிச்சுட்டு நல்லா அங்கே இன்னொன்று என்னென்னா நல்லா சுட சுட மீன் வறுத்து தருவாங்க. அது டேம் மீன் தான், பட் இருந்தாலும் டேம் மீன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அங்கே போகலாம். நல்லா குளிச்சுட்டு நல்லா அந்த நல்லா ஜில்லுன்னு தண்ணி வரும். அந்த தண்ணியில் நல்லா ஜாலியாக குளிச்சுட்டு நீங்கள் வந்து மீனை வந்து வறுத்து சாப்பிடும்போது ஐயோ அமிர்தமாக இருக்கும். பாருங்கள், சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து வயசானவங்கலேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. லீவு டைம் அப்படிங்கிறதுனால பயங்கர கூட்டம் இருந்தது. ஸோ நாங்கள் போய் நல்லா குளித்தோம். குளிச்சுட்டு நாங்கள் வந்து அன்றைக்கி வந்து நாங்கள் மீன் சாப்பிடல. ஏன்னா நாங்கள் வந்து நாங்கள் தூத்துக்குடியை பொறுத்தவரைக்கும் எங்களுக்கு கடல் மீன் தான் பிடிக்கும். ஸோ டேம் மீன் அப்படிங்கிறதுனால நாங்கள் சாப்பிடல. என்னோடய ஹஸ்பண்ட் சாப்பிட்ருந்தாங்க. ஸோ அங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் எப்படி ஒரு கூட்டம் இருக்குது பாருங்கள். இந்த சைடில் பாருங்கள், லெஃப்ட் சைடில் பாருங்கள், இதுதான் வந்து தண்ணி வர்ற இடம். அதுவும் இல்லாமல் அன்றைக்கி என்னென்னா நாங்கள் போன அன்னைக்கு நாங்கள் குளிச்சுட்டு நாங்கள் ஒரு 12:30 கிட்ட போயிருந்தோம்.
ஓகே,
நாங்கள் போயிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு 2 o'clock 2:30 போல் நாங்கள் ரிட்டன் ஆகிட்டோம்.
ஆனால் பரவாயில்ல, கிளைமேட் நல்லா அங்கே பாருங்க, பரிசல் மேலே போகுது பாருங்க, பரிசல்
நாங்கள் ரிட்டன் ஆகி நாங்கள் வெளியே காரில் ஏறும்போது தான் சொன்னாங்க அங்கே 2 பேர் ஏதோ விழுந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லி.
காற்று
அதில் கூட நாங்கள் அந்த வீடியோ கவர் பண்ணும்போது கூட ரொம்ப சத்தம் பயங்கரமாக கேட்டிருக்கோம்.
வரலாம், அணி தண்ணி வந்தால் வரலாம்.
அப்போ கூட நாங்கள் நினச்சோம் சரி என்ஜாய் பண்ணுறாங்க போல் அப்படின்னு நினச்சோம். பட் இல்லை, அது வந்து அவங்க கீழே யாரோ விழுந்தனால அந்த சத்தம் மக்கள் வந்து சத்தம் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. அப்புறம் எல்லாம் நாங்கள் முடிச்சுட்டு வந்துட்டு நாங்கள் கருவாடும் வாங்கிட்டோம்.
மக்களே, இங்கே தான் கொடிவேரி மலைங்க.
கருவாடும் வாங்கணும் தான் நினச்சோம். ஸோ நாங்கள் கருவாடும் வாங்கிட்டோம்.
இது சத்தியமங்கல மலையிலேருந்து அப்படியே தண்ணி வருதுங்க.
கருவாடையும் வாங்கிட்டு நாங்கள் வந்து ஒரு அப்புறம் ஒரு ஹோட்டலில் போயிட்டு நல்லா சாப்பிட்டோம். நாங்கள் ஹோட்டலில் போகும்போது எங்களுக்கு நாங்கள் காரை வந்து வெளியே பார்க் பண்ணியிருந்தோம் அப்படின்னால நாங்கள் வந்து நடந்து தான் போனோம். நடந்து போயிட்டு ஹோட்டலில் போய் கேட்டால் அந்த டைமில் சாப்பாடு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி பரோட்டாவாவது வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தா பரோட்டாவும் இல்லை, நாங்கள் அப்புறமா ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு தான் போடுவோம் அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால என்ன இருக்குதுன்னு கேட்டால் நூடுல்ஸும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் இருக்குது அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதையே நாங்கள் ரெடி பண்ணி வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து இது போனோம். இப்போ பாருங்கள், கருவாடு வாங்குறது. கருவாடு எல்லாம் 50 ரூபா 100 ரூபான்னு தான் சொல்லியிருந்தாங்க. பாருங்கள் இதை. ஓகே, இப்போ நாங்கள் கருவாடெல்லாம் வாங்கிட்டோம். வாங்கிட்டு நாங்கள் வந்து இப்போ தான் ஹோட்டலுக்கு சாப்பிட்றதுக்காக நடந்து அந்த பைபாஸ் ரோடு வரைக்கும் நாங்கள் நடந்து வந்தோம். கார் அங்கே இருந்ததுனால அது வரைக்கும் நடந்து வந்தோம். வந்துட்டு ஒரு ஹோட்டலில் போயிட்டு நல்லா சாப்பிட்டோம். நாங்கள் சாப்பிட்டுட்டு சன்செட்டு, அதாவது நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் கிளம்பும்போது 6 மணி ஆயிடுச்சு. ஸோ 6 மணிக்கு அந்த சன்செட்டு ஆகிற டைமில் நாங்கள் அதை வீடியோ கவர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது. கன்னியாகுமரியில் தான் சன்செட்டை பார்க்குறதுக்காக நம்ம போவோம். பட் இங்கே நம்ம ஊர்லேயுமே கூட சன்செட் எல்லாமே இருக்குது. நம்ம தான் அதை பார்க்குறது இல்லை. நம்ம மாடியில் போய் நின்னோம் அப்படின்னா கண்டிப்பாக சன்செட் வந்து கன்னியாகுமரியில் வியூ ஆகிற அளவுக்கு ஆகுதோ இல்லையோ, பட் வந்து ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும், நமக்கு ஒரு ஜாலியாக இருக்கும். அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் இருந்து மாடி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் மாடியில் போயிட்டு சன்செட்டை நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். ஸோ சன்செட்டை நாங்கள் பார்த்தோம். பார்த்தது நல்லா இருந்தது. அதுலாம் வந்து கொடிவேரி போகிற ஏரியா வந்து ரொம்ப நல்லா தென்னை மரம், மாமரம், வாழை மரம் அந்த மாதிரி சீனரி உள்ள இடம் அப்படிங்கிறனால அண்ட் சன்செட்டை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அதையும் கவர் பண்ணோம். கவர் பண்ணிவிட்டு ஜாலியாக காரில் வீட்டுக்கு வந்துட்டோம். இதுலேருந்து என்ன முடிவு பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் இந்த மாதிரி பீக் டேஸில், அதாவது சம்மரில் வந்து இந்த மாதிரி கொடிவேரி போகக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். நார்மலான ஒரு செவ்வாய், புதன், வியாழன் அந்த மாதிரி டைமில் போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இல்லாதவங்க நீங்கள் இந்த மாதிரி சான்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.